ஒரு சிலர் உன் விருப்பம் நிறைவேறாமல் இத்தனை நாள் தடையாக இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களே விலகி உன் விருப்பத்தை நிறைவேற்ற முன்வருவார்கள். விரைவில் கோபப்படுகின்றாய், உடனுக்குடன் கோபம் வந்து விடுகின்றது. பொறுமையோடு இருந்தால் உனக்கான வெற்றியை நீ விரைவில் பெறுவாய். எல்லாவற்றிற்கும் பதில் சொல்ல வேண்டியது இல்லை. சிலர் கேட்கும் கேள்விகளுக்கு மௌனத்தை பதிலாக கொடு, அவர்கள் தானாக கற்றுக்கொள்வார்கள். எதிரியை கூட நண்பனாக மாற்ற உன்னால் முடியும் என்று சொல்கின்றேன். அன்போடு நடந்து கொண்டால் எதிரி கூட நண்பனாக உனக்கு மாறிவிடுவான். உன் நாவினாலேயே எப்பொழுதும் பிறருக்கு நல்லதை சொல், சரியான வார்த்தைகளை பேசு. நான் உன்னோடு இருக்கின்றேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பொழுது தவறான வார்த்தைகள் எப்பொழுதும் உன்னிடத்தில் இருந்து வெளிவராது. உன்னுடைய உண்மையான குணம், நேர்மையான மனம், ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த தருணம் நான் உன்னுள் இருப்பதை நீ உணர்கின்றாய். இது நடக்கும் என்று முழுமையாக நீ எதை நம்புகின்றாயோ அதை தான் உன் வாழ்க்கையில் நானும் நடத்தி தருகின்றேன். செயல்படாமல் இருந்தால் ஆசை நிராசையாக ஆகிவிடும். பேராசை கூட நடக்க வேண்டுமானால் உன்னுடைய செயல்பாடு மிகவும் முக்கியம். முருகனை நீ அழைத்தால் உனக்கான வழி தானாக திறக்கும். பொறுமையும் அமைதியும் தன்னம்பிக்கையும் உனக்கு கவசமாக இருந்தால் உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் இனி அப்படியே நிறைவேறும். புது வழியை அன்போடு அருளோடு நான் இப்பொழுது உன் வாழ்விற்கு காட்டி இருக்கின்றேன். உன்னுடைய விருப்பத்தை நினைவாக்குவதுதான் என்னுடைய பணியாக கடமையாக கருதி உன் முகத்தை இப்பொழுது மலர செய்ய வந்துள்ளேன். முருகன் நினைத்து பார்க்காத அளவிற்கு கூட உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி தருவேன். எல்லா நன்மைகளும் இனி உன்னை வந்து வரிசையாக சேரும், அதில் ஐயம் இல்லை. நல்லது நடக்கும். நான் உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் பொழுது அது இயல்பான வழிகளில் தானாக நடக்கும். உன்னுடைய உழைப்பு அது மிகவும் பெரியது. உன்னால் முடியாவிட்டாலும் கூட சில விஷயங்களில் உன்னுடைய செயல்பாடை நீ வெளிப்படுத்தும் விதம் என்னை ஆச்சரியத்தில் மூழ்க வைத்திருக்கின்றது. நீ எதிர்பார்த்த பலனை காட்டிலும் பெரிய பலன் உன்னுடைய பாதையில் வந்து கொண்டிருப்பதை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கின்றேன். நீ முயற்சி செய்தால் இது நாள் வரை தாமதமானது. இப்பொழுது நீ முயற்சியே செய்யாவிட்டாலும் கூட உனக்கு தேவையானது உன்னிடம் வந்து சேரக்கூடிய நிலை இப்பொழுது உனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. உன் சுற்றத்தில் சுற்றுப்புறத்தில் இருந்த தடைகள் அத்தனையும் தானாக விலகி உன்னுடைய வெற்றி பாதைக்கு வழிவிட்டு விடுவார்கள். நான் சில நேரங்களில் காட்டுகின்ற வழி புது வழியாக இருக்கும். அது நீ எதிர்பாராத பாதையாக இருக்கும். நீ நினைக்காத இடத்திலிருந்து உன்னை தேடி வரக்கூடிய வாய்ப்பாக அது இருக்கும். உன் வாழ்க்கையில் திடீரென தோன்றக்கூடிய அந்த நிகழ்வு, அந்த திருப்பம் முற்றிலுமாக உன்னை ஆச்சரியப்படுத்தும். அந்நியர்கள் கூட உனக்கு சாதாரணமாக உதவி செய்ய முன்வந்து விடுவார்கள்.
முருகன் நான் என்னுடைய பக்தர்களை தாயையும் தந்தையையும் போல இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். நீ மனதில் வைத்திருக்கின்ற அந்த விருப்பம் என் மனதில் கேட்டு விட்டது. அன்போடு காத்திருக்கின்றாய். பொருத்தமான நேரத்தில் உன் விருப்பத்தை நனவாக்க நானும் காத்திருந்தேன். இப்பொழுது அந்த நேரம் பொற்காலமாக அமைந்திருப்பதால் உன் கண்ணீரை எல்லாம் துடைத்து மகிழ்ச்சியின் தருணங்களை நீ அனுபவிக்க ஆயத்தமாகிவிடு. உன் விருப்பம் நிறைவேறப் போகின்றது. விருப்பம் நிறைவேற அந்த பாதையில் சில முக்கியமான மனிதர்கள் பங்காற்றுவார்கள். எல்லோரும் உனக்கு உதவுவதில்லை, ஆனால் ஒரு சிலர் உனக்கு தானாக உதவி புரிவார்கள்.